வணக்கம், welcome to Adhi Tailor. நான் உங்கள் ஆதி. இப்போ இந்த வீடியோவில் ப்ளவுஸை பற்றின பேசிக் கிளாஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இப்போ Free Tailoring Class வந்து, அதாவது ப்ளவுஸை பற்றின ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு கரெக்டான சிஸ்ஸர், அதே மாதிரிக்கு இப்படி ஒரு எல் ஷேப்பில் ஒரு ஸ்கேல் ஒன்று வாங்கிக்கோங்க. டிசி கட்டி எப்பயுமே மார்க் பண்ணுறதுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் நியூஸ் பேப்பரில் போட்டு பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி இப்படி சார்ட் பேப்பர் வாங்கி வச்சு அதில் நீங்கள் வரைஞ்சி டிராயிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம் தான். அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரிக்கு இப்போ இந்த கர்வ்ஸ் கிடைக்கிது, அதாவது நம்ம டெய்லரிங் சம்மந்தமான திங்ஸ் வாங்குவோம் பார்த்தீங்களா, நூல்கண்டு இதெல்லாம் வாங்குற கடையிலேயே இப்போ கிடைக்குது.
ரோலிங் கேர்ள்.
வெறும் இருபது ரூபா தான். இதை ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கர்வ் வரைகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கார்னரில் நம்ம ஆம்கோல் வரையும் போது, நெக்கு வரையும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரிக்கு பிரின்சஸ் கட் இதெல்லாம் தைக்கும்போது அந்த பெண்டெல்லாம் கொடுப்போம் டாட்டுக்கு, அதுக்குள்ளே அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இது கூடிய மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரிக்கு நமக்கு எப்பயும் போல ஒரு ஸ்கேலு, இங்கே மரக்கட்டை ஸ்கேல்னாலும் சரி, இப்படி ஸ்டீலில் இருக்கிற ஸ்கேல்னாலும் சரி, மெயினாக தேவை இந்த திங்ஸ் மட்டும் பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேப்பர் கட்டிங் போட போகிறோன்னா நீங்கள் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரிக்கு அதுக்கப்புறம் மெயினாக தேவைப்படுறது நம்மளுடைய இன்ச் டேப்பு, அதுவும் நீங்கள் வாங்கி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு ப்ளவுஸு கட்டிங் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு ஆறு மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனுடைய என்னதுன்னு பா அந்த அளவுகளை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட length, shoulder, armhole round, neck deep, front back, அதே மாதிரிக்கு ஸ்லீவுக்கு லென்த்து வித்து, அதாவது உயரம் அகலம். இந்த ஆறு பாயிண்ட்டு தான் ஒரு ப்ளவுஸை பற்றின ஃபுல் அளவுகளை நீட்டாக எழுதி வச்சுக்கலாம். நிறைய நம்ம ஒரு பத்து இது வரைக்கும் போகும்போது நமக்கு நேரம் செலவாகும். ஷார்ட் ஃபார்மில் நம்ம ப்ளவுஸ் பழகுறதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காண்டி தான் சுருக்கி எழுதியிருக்கேன். பஸ்ட்டு அப்படிங்கிறவும் பாடி சுற்றளவு, அதாவது மேலே அப்பர் செஸ்ட்டு, அதுலேயே மிடில் செஸ்ட்டு, கீழே கிப் ரவுண்டு, இந்த மூணு ரவுண்டையும் இந்த பஸ்ட்டுங்கிற பாயிண்ட்ல எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்றி மாற்றி எது எதுன்னு சொல்லி குழப்பம் இல்லாமல் இருக்கும். அடுத்து ப்ளவுஸுடைய லென்த்து எவ்வளோன்னு கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் கரெக்டாக நம்ம எப்பயுமே ஷோல்டர் எப்படி எடுப்போமோ கர இடது கை இடது கை ஆம்கோல்லேருந்து மேலே தோள்பட்டையிலேருந்து வலது கை பக்கம் அந்த தோள்பட்டை வரைக்கும் நம்ம எடுக்கிறது ஷோல்டர் அளவு. நான் படம் வந்து அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. அதே மாதிரிக்கு ஆம்கோல் ரவுண்டும் அப்படி தான்.
ஆம்கோல் கடியில் டேப் விட்டு நம்ம எடுக்கிற அளவு. அந்த இது ரெண்டு தான் நமக்கு மெயினு. ஷோல்டர், ஆம்கோல் ரவுண்டு. இது வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணும். அதே மாதிரிக்கு நெக்கு டீப்பு, நெக்கு டீப்பு வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் வைக்கலாம். இல்லை நீங்கள் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸில் அவங்களுக்கு எவ்வளோ வைக்கிறோமோ வைக்கலாம். இல்லை அவங்க கேட்குற விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கு வைக்கலாம். அதே மாதிரிக்கு ஸ்லீவு வந்து எவ்வளோ ஹைட்டு எவ்வளவு அகலம்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ரஃப்பாக அவங்களுக்கு புரியுறதுக்காண்டி தேர்ட்டி டூ சைஸ்லேருந்து ஆரம்பிப்போம்னு சொல்லி ஒரு ரஃப்பாக ஒரு அளவு எழுதியிருக்கேன். இப்போ நான் நோட்டில் வரைஞ்சி பார்த்தேன், அது வந்து கிளியராக தெரியல. அதனால தான் உங்களுக்கு சார்ட் பேப்பர் பேப்பரில் இந்த ப்ளவுஸினுடைய லென்த்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பதிமூணு இன்ச் வந்து ப்ளவுஸுடைய லென்த்து வந்து ரஃப்பாக எழுதியிருக்கிறதுல இருக்குது. அது கூட நம்ம என்ன செய்கிறோம், இப்போ நீங்கள் சாதா ப்ளவுஸ்னால் கீழே ஒன்றரை இன்ச் வந்து பட்டி கொடுக்கணும். இதே லைனிங் ப்ளவுஸ்னால் ஒரு ஹாஃப் இன்ச்சு கொடுத்தா போதும். இது நம்ம சார்ட் பேப்பரில் வரைஞ்சி வச்சுக்கிற போகிறோங்கிறதுனால நான் ஒன்றரை இன்ச் வந்து பட்டி கொடுக்குறேன். மேலே ஹாஃப் இன்ச் வந்து ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டு கொடுக்குறேன். அப்போனா டோட்டலாக பதிமூணு இன்ச், அது ஒரு ஒன்றரை இன்ச், இது ஒரு அரை இன்ச் சேர்த்து டோட்டலாக நமக்கு பதினஞ்சு இன்ச் வருது. அந்த பதினஞ்சு இன்ச்சை வந்து நம்ம ஹைட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் தனித்தனியாகவே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் மார்க்கு. அதே மாதிரிக்கு கீழே நமக்கு ஒன்றரை இன்ச் வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரிக்கு மேலே ஷோல்டருனுடைய அளவு, அதுலேருந்து கீழே நம்ம தையலுக்கு ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம்ல, அந்த இதுலேயே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு லென்த்தை மார்க் பண்ணிட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம இந்த ப்ளவுஸுக்கு வந்து எவ்வளோ டீப் நெக் வைக்க போகிறோங்கிறத முதல்ல நம்ம கரெக்டாக அதை அக்யூரேட்டாக கணிச்சுக்கணும். இந்த இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பெர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். அதுக்கு நம்ம ப்ளவுஸ் வந்து பேக் பேக் கழுத்து எப்படி நம்ம வைக்க போகிறோம், எவ்வளோ வைக்க போகிறோம் அப்படிங்கிறத தீர்மானிச்சுக்கோங்க. இப்போ அதை கூட ஒரு நம்ம ஷார்ட் ஃபார்மாகவே பார்த்துடலாம். ஒரு இன்ச் வந்து நெக்கு உடைய டீப் வைக்கிறோம். சும்மா ஒரு ரஃப்பாக சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து இந்த அளவில் வந்து ஷோல்டர் வந்து நமக்கு பதினாலுக்கு முதல்ல லென்த்தை நம்ம மார்க் பண்ணிட்டோம். லென்த்தை மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம ரெண்டாவது பார்க்க வேண்டியது ஷோல்டர். ஷோல்டருனுடைய அளவு வந்து நமக்கு பதினாலு இன்ச் இருக்குது. இந்த ஷோல்டருடைய அளவு பதினாலு இன்ச்சில் நம்ம அதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நமக்கு ஏழு இன்ச் வருது. இந்த ஏழு இன்ச்சை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் குழப்பமடையாமல் ஈஸியாக புரியுறதுக்காண்டி இந்த டிப்பு. இந்த ஏழு இன்ச்சை நான் அப்படியே வச்சுக்கிற போகிறேன்.
ஏழு இன்ச் வந்து இந்த நெக்கோட, அதாவது இந்த ஷோல்டருடைய ஹைட் அகலத்தை வந்து நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். ஷோல்டர் வந்து ஏழு இன்ச்சு. இப்போ லென்த்தை மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நெக்கை மார்க் பண்ணணும். நெக்கோட டீப்பு, நெக்கோட டீப்பு நம்ம எப்படி மார்க், எதுக்கு மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த நெக்கோட டீப்பு நம்ம எவ்வளோ வைக்க போகிறோம்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும், அதுக்கப்புறம் கழுத்தாங்கல எவ்வளோ வைக்கணும், அந்த அளவுலேருந்து நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம பழைய வீடியோலேயும் சொல்லி கொடுத்துருந்துருக்கோம். அதாவது நான் எவ்வளோ நீங்கள் டீப் இறக்க இறக்க இந்த அகலத்தை குறைச்சிக்கிட்டே வரணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்துருப்பேன். ஒன்றரை இன்ச், ஒரு இன்ச், ரெண்டு இன்ச், ரெண்டரை இன்ச் வரைக்கும் நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். அது ஒரு சிலருக்கு வந்து அது எப்படி அந்த கால்குலேஷன் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த சீக்ரெட்டை சொல்லாமே இருந்தேன். இப்போ நிறைய பேர் நமக்கு கமெண்ட்ஸில் அதை கேட்டுகிட்டே இருக்கிறதுனால இப்போ அதை கிளியர் பண்ணிடலாங்கிறதுக்காண்டி தான் இப்போ சொல்கிறேன். இப்போ ஒரு இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்ச் இப்படியா ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. ஒரு ஒரு இன்ச்சாக வந்து நெக் அகலம் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த ப்ளவுஸில் வந்து நமக்கு எட்டு இன்ச் வேணும். இப்போ ஒரு இன்ச் நீங்கள் நெக் வைக்கிறீங்க, இல்லாட்டி ரெண்டு இன்ச், மூணு இன்ச், நாலு இன்ச், அஞ்சு இன்ச், ஆறு இன்ச், ஏழு இன்ச், எட்டு இன்ச். இப்போ நமக்கு எட்டு இன்ச் நம்ம கழுத்து இறக்க வைக்கிறோம். நம்ம நம்மளுடைய விருப்பம்தான். இப்பையும் அந்த ஷார்ட்டாக போடுறவங்களும் இருக்காங்க, நல்லா இப்போ டி புன்னம் போக போக டீப்பாக போகிறவங்களும் இருக்காங்க. இப்போ நம்ம இந்த பதிமூணு இன்ச்சுக்கு இந்த எட்டு இன்ச்சு ஹைட்டே போதுமானது. இதுக்கு மேலே ரொம்ப இறக்கணும்னா அப்புறம் ஷோல்டரு அது இடுப்பில் கீழே துணி இல்லாமல் ரொம்ப வந்து ப்ளவுஸ் வந்து வலிஞ்சமானிக்கு இருக்கும். இந்த பதிமூணு இன்ச்சு ஹைட்டுக்கு மொத்த டோ மொத்த ஹைட்டு வந்து பதினஞ்சு. நம்ம தையலுக்கு இதெல்லாம் சேர்த்ததுனால தான் பதினஞ்சு இன்ச்சாக இருக்குது. இந்த எட்டு இன்ச்சு இந்த கழுத்துக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ நெக் வைக்க போகிறீங்களோ அந்த டீப் வைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம மொத்த ஷோல்டர் அளவுல இருந்து என்ன செய்யணும், கால் கால் இன்ச்சாக வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரணும். அதை தான் இதனுடைய சீக்ரெட்டு. இப்போ ஒரு இன்ச் வைக்கிறீங்கன்னா நீங்கள் கால் இன்ச்சு குறைச்சிட்டு ஆறே முக்கால் இன்ச்சை வைக்கணும். இதே ரெண்டு இன்ச் வைக்கிறீங்கன்னா திரும்ப ஒரு கால் இன்ச்சை குறைச்சிட்டு அரை இன்ச்சை குறைக்கணும். அதே மாதிரிக்கு இங்கே மூணு இன்ச் வைக்க போகிறீங்கன்னா முக்கால் இன்ச்சை குறைக்கணும். நாலு இன்ச் வைக்க போகிறீங்கன்னா ஒரு இன்ச்சை குறைக்கணும். அஞ்சு இன்ச் வைக்கிறீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்சு குறைக்கணும். ஆறு இன்ச் வைக்கிறீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு குறைக்கணும். ஏழு இன்ச் வைக்கிறீங்கன்னா ஒன்னே முக்கால் இன்ச்சு குறைக்கணும். இதே எட்டு இன்ச் வைக்க போறீங்கன்னா ரெண்டு இன்ச்சை குறைக்கணும். இப்போ நம்ம முதல்ல என்ன வச்சோம், பதினாலு ஷோல்டருடைய அளவு, அதை ரெண்டால டிவைட் பண்ணி நம்ம ஏழு இன்ச்சை வந்து இந்த மொத்த ஷோல்டரை வச்சோம். அதில் இப்போ நம்ம எட்டு இன்ச்சு வைக்கிறதுனால இப்போ கால் கால் இன்ச்சான எத்தனை தடவை, எட்டு தடவை நம்ம மைனஸ் பண்ணியிருக்கோம். அப்படின்னா எயிட் காலாக வந்து நமக்கு ரெண்டு இன்ச் வந்து லெஸ் ஆகுது. அந்த ரெண்டு இன்ச்சையை குறைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உண்மையான ஷோல்டருடைய அளவு கிடைச்சிருது. நமக்கு அப்படின்னா அஞ்சு இன்ச் வந்து ஷோல்டர் வந்து கிடைச்சிருச்சு இந்த பிளவுஸுக்கு. இப்போ முப்பத்தி ரெண்டு சைஸ் பிளவுஸுக்கு நம்ம ஷோல்டருடைய அளவு அஞ்சு இன்ச்சு. இது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு ப்ளவுஸு வந்து கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக வந்து ஷோல்டர் வந்து வலியாமல் கீழே இறங்காமல் ஷோல்டர் வந்து லூஸ் விழுகாமல் பர்ஃபெக்டாக அந்த ஷோல்டர் வந்து ஷோல்டரில் நிற்கும். அதாவது கைப்பக்கமாக நமக்கு அறுக்கிற மணிக்கு ஆம்கோல் சைடு இந்த ஒரு ப்ளவுஸுக்கு அந்த ஷோல்ட்ரு தான் மிக முக்கிய பாயிண்ட்டு. அந்த ஷோல்ட்ரு நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ எப்படி வைக்கிறோங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து தான் ஆம்கோல் வரைய போகிறோம். அதில் தான் நமக்கு பாடி செஸ்ட்டு, அதாவது நமக்கு அப்பர் செஸ்ட் மார்க்கிங்கேவும் பாடி சுற்றளவே நமக்கு அந்த ஆம்கோலுடைய வளைவில் தான் வரணும், அந்த கோட்டில் தான் வரணும். அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு லென்த்தை வரைஞ்சிட்டு ஷோல்ட்ரு எவ்வளவு நம்ம அளவு எடுத்திருக்கோமோ அதை ரெண்டாக டிவைட் பண்ணி அந்த ஷோல்டரை அப்படியே வச்சுட்டு நம்ம என்ன நெக்கு டீப் கொடுக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு கால் கால் இன்ச்சு அதுலேருந்து குறைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையான ஷோல்டருடைய அளவு கிடைச்சிரும். இப்போ கழுத்து அகலம் பாருங்க. இந்த ப்ளவுஸ் இப்போ முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு இன்ச் நமக்கு போதுமானதாக இருக்கும். இல்லை ரெண்டரை இன்ச் வச்சுக்கலாம். நம்மளுடைய அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் தகுந்த மாதிரிக்கு வைக்கலாம். அதே மாதிரிக்கு உங்களுடைய கஸ்டமர் வந்து எப்படி விரும்புவாங்க, ஷோல்டர் ஒடுக்கமாக போடுவாங்களா அகலமாக போடுவாங்களான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரிக்கு இந்த ஷோல்டரை லெஸ் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ ரெண்டரைக்கு ரெண்டரை வச்சாலும் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இதேவும் இப்போ நம்ம தச்சு முடிக்கும்போது அவங்களுக்கு டோட்டலாக ரெண்டு இன்ச்சு ஷோல்டர் தான் வரும். ஏன்னா இந்த சைடு அரை இன்ச்சு போயிடும், இந்த சைடு கால் இன்ச்சு போயிடும், ஒன்றே முக்கால் இன்ச்சு கிட்ட தான் நமக்கு அவங்களுக்கு ஷோல்டருடைய அளவு வரும். அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டரை கழுத்து அகலம் ரெண்டரை ஷோல்டர் ரெண்டரை கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ மேலே ரெண்டரை வச்சுட்டு கீழே இன்னும் ஒரு டிப் என்னன்னா, நமக்கு நெக்கு நல்லா அகலமாக வேணும், ஒடுக்கி போயிடக்கூடாது, நல்லா பார்க்க நீட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே ரெண்டரை இன்ச் வச்சிங்கன்னா கீழே வந்து அந்த எட்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் மூணு இன்ச் மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு இந்த ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. மேலே ரெண்டரைலேருந்து கீழே இந்த மூணு இன்ச்சுக்கு போய் அப்படியே ஜாயின் பண்ணிட்டுருங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு கழுத்து வந்து நல்லா பார்க்குறதுக்கு அழகாக ரவுண்டாக இருக்கும். அதை இப்படி கர்வ் ஸ்கேல் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு மார்க் பண்ணிடுங்க. கீழே இறக்கி போடுறதா இருந்தாலும் இறக்கி போடுங்க. இப்படி வச்சு கீழே இறக்கமாக வரும். இல்லை கீழே இறக்கமாக வேணாம் அந்த ஷேப்புக்கே எனக்கு நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னா கரெக்டாக அந்த ஷேப்புக்கேவும் கொடுத்துருங்க. நல்லா இது வந்து கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு you safe மணிக்கு தெரியும். நீங்கள் கட்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா you safe மணிக்கு அப்படியே கீழே இறக்கி மேலே அப்படி சரிவாக போகிற மணிக்கு அழகாக சேஃப் காட்டும். இல்லை எனக்கு இன்னும் நல்லா குழிவாக யூ மாணிக்கே வேணும், இது வந்து ரவுண்டிங் மாணிக்கு வரும். இல்லை எனக்கு நல்லா யூ மாணிக்கே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரவுண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா இந்த கார்னரில் வச்சு நல்லா யூ ஷேப்க்கு வர்ற மாதிரிக்கு போட்டுக்கலாம். நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம இந்த கர்வ் ஸ்கேல் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. இதுனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பா ஷேப்லேயே வளைவு இருக்கும். இது வந்து நல்ல ரவுண்டிங் ஷேப்பில் இருக்கும். இல்லை இன்னும் நல்லா எனக்கு குழிய வேணும்னா இதுக்கு இந்த கோட்டுக்கு கீழே லைட்டாக கொஞ்சம் பெண்டிங் ஆகி போகிற மாதிரிக்கு இதங்க நல்லா ஒட்டி வச்சுட்டு இதை நல்லா இன்னும் கீழே கொஞ்சம் இறக்கி கொடுக்கலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கு இந்த கர்வ் ஸ்கேல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேப் கொடுத்து வரைஞ்சிக்கலாம். எப்படி வேணாலும் உங்களுடைய விருப்பம் தான். இப்போ மெயினாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட்டை மட்டும் நான் டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் புரிஞ்சு உங்களுக்கு தைக்கும்போது வச்சுக்கோங்க. டீப் வச்சு ஷோல்டரை கண்டுபிடிச்சிட்டோம். ஷோல்டர் கண்டுபிடிச்சதுலேருந்து கழுத்து ஆழம் மார்க் பண்ணிட்டோம். அப்புறம் நம்ம எவ்வளோ த தைக்கிறதுக்கு தேவையான ஷோல்டரும் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ அஞ்சு இன்ச் வந்து ஷோல்டர் வச்சுருக்கோம். இதுலேருந்து அஞ்சரை இன்ச் கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கீழே ஆம்கோலுடைய இறக்கம் கொடுத்துடலாம். அஞ்சரை இன்ச். அதே மாதிரிக்கு இதே அஞ்சு இன்ச் இங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த சைடு நம்ம மார்க் பண்ணும்போது கரெக்டாக அந்த அஞ்சு இன்ச் இருக்கணும். நம்ம ஆம்கோல் எங்கனக்குள்ள இறக்கம் கொடுக்குறோமோ அதே ஹைட் வந்து மேலே அஞ்சு இன்ச்சுனா அதே அஞ்சு இன்ச் வந்து கீழே இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் ஆம்கோலுடைய இறக்கத்தை கொடுக்கணும். ஒவ்வொரு அளவுமே நீங்கள் பார்த்து பார்த்து வரையணும் ஸ்டார்டிங்கில். அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக உங்களுக்காகவே அது புலப்பட்டுரும். இப்போ இங்கிட்டு நம்ம அப்பர் ஜஸ்ட் வரைகிறதுக்கு இந்த கோடை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டீப் வந்து ரொம்ப கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னா டீப் வந்து நம்ம ரொம்ப கொடுக்கல, நார்மலான டீப் தான் கொடுத்துருக்கோம். இதே இன்னும் நம்ம பதினோரு இன்ச் வரைக்கும் நம்ம போகும்போது நமக்கு அப்பர் ஜஸ்ட் என்ன முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டை நாலால் டிவைட் பண்ணும்போது நமக்கு எட்டுனாங்க முப்பத்தி ரெண்டு, எட்டு இன்ச் வருது. அப்படின்னா அப்படி நம்ம இந்த எட்டு இன்ச் ரொம்ப டீப் கொடுக்கும்போது இப்படி நீங்கள் வைக்கலாம். இப்படி வச்சிங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பார்க்கும்போது, அதாவது நம்ம டீப் கொடுக்க கொடுக்க கழுத்து வந்து விரிவடையும். அப்படிங்கும்போது நமக்கு அந்த லூஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். இதே நம்ம இந்த சைடு நம்ம எட்டு இன்ச்சு வைக்க வச்சு பார்ப்போம். இப்படிதான் நம்ம எப்பயுமே மார்க் பண்ணுறது. நார்மலாக நம்ம மார்க் பண்ணுறது எட்டு இன்ச்சு வந்து இப்படிதான் மார்க் பண்ணணும். இப்போ என்னன்னா நம்ம டீப் நெக்குன்னு உள்ளே போகிறோம். அதாவது ரொம்ப நல்லா சீரியலில் போடுற மாதிரி நம்ம நல்லா இறக்கம் வச்சு போடணும்னு நீங்கள் விரும்பினீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டே முக்கால் இன்ச்சு வருது. எட்டே முக்கால் இன்ச்சு நமக்கு வருது. ஏன்னா அந்த கழுத்து வந்து நம்ம மூணு இன்ச்சு கொடுத்துருக்கோம். இது விரிவடையும். இது விரிவடையும் போது இந்த துணி பூரா அடியில் இங்கே தான் போகும். அப்படிங்கும்போது இங்கே அடியில் போகும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த பெர்ஃபெக்ட் வந்து இருக்காது.
இந்த இங்கனக்குள்ள லூஸ் விழுகிறதுனால நமக்கு ஜஸ்ட் அமைப்பே நமக்கு பாழா போயிடும். ஜஸ்ட்டு கிட்ட லூஸ் வர்றது இந்த ப்ராப்ளம். முன்பக்கம் பின்பக்கம் நம்ம ஃபா ஃபால்ட்டாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு முன்பக்கமும் அந்த ஃபால்ட்டிங் வந்து அப்படியே கண்டினியூஸாக வந்துடும். அதனால் இப்போ நீங்கள் எட்டு இன்ச் இப்படி நீங்கள் வைக்கிறதும் டீப் இறக்க இறக்க இப்படி நீங்கள் கிராஸில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்து ஃபால்ட்டு வந்து வராது. இப்போ இதுக்கு நமக்கு ஷோல்டர் இருக்குது, கழுத்தாகலாம் நம்ம மூணு இன்ச் வரைக்கும் கீழே கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு கண்டிப்பாக, இப்போ முக்கால் இன்ச்சு நம்ம வச்சு பார்த்ததுல முக்கால் இன்ச் வந்துச்சு. இப்படி நீங்கள் வச்சு பார்க்கும்போது எட்டு இன்ச் கரெக்டாக பாருங்க, முக்கால் இன்ச்சு கிட்ட வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகி வருது. டீப் வந்து நம்ம இப்படி விரிச்சு கொடுக்குறீங்க, அதாவது இப்போ நீங்கள் மேலே ரெண்டரை வச்சு கீழேயும் ரெண்டரை வச்சு நீங்கள் கழுத்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் இப்படி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லாமல் கீழே வந்து மூணு இன்ச் விரிவு கொடுத்துட்றீங்க, அதே மாதிரிக்கு நல்லா டீப்பாகவும் கொண்டு போகிறீங்க நெக்கை அப்படின்னா நீங்கள் டேப்பை வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக அப்பர் செஸ்ட் எப்படி மார்க் பண்ணுறதுக்கு பொழுதா நீங்கள் இங்கேருந்து இப்படி கிராஸாக மார்க் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெர்ஃபெக்ஷனாக வரும். இதை மார்க் பண்ணிக்கோங்க. இதை நமக்கு அப்பர் செஸ்ட்டு. அடுத்து வந்து மிடில் செஸ்ட்டையும் இந்த இடத்துலயே மார்க் பண்ணிடுங்க. ஏன்னா நமக்கு பேக் சைடு வந்து டாட்டு நம்ம பிடிப்போம், அந்த டாட்டும் ஃப்ரண்ட் சைடு வர்ற டாட்டும் ஒரே பாயிண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த கப் ஷேப் வந்து நமக்கு நல்லா எடுத்து காட்டும். ப்ளவுஸ் வந்து முன்பக்கமாக இறங்குற ஃபால்ட் வந்து நமக்கு குறையும். ரெண்டு பக்கமுமே அந்த பாயிண்ட்ல போய் நிற்கும் போது நமக்கு அந்த ஷேப் வந்து நீட்டாக இருக்கும். பின்பக்கமும் முன்பக்கமும் ஒரே அமைப்பாக இருக்கும்போது அந்த ப்ளவுஸ் போட்டிருக்கும் போதே நமக்கு நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். அதுக்கு வந்து மிடில் செஸ்ட் என்னன்னு பார்த்துக்கோங்க. மிடில் செஸ்ட் வந்து நமக்கு முப்பத்தி மூணு இன்ச் இருக்கு. இந்த முப்பத்தி மூணு இன்ச் கூட நம்ம என்ன செய்யணும், ப்ளஸ் ஒரு டூ இன்ச் ஆட் பண்ணணும். மிடில் செஸ்ட் கூட மட்டும்தான், நம்ம அப்பர் செஸ்ட் கூட நான் ஆட் பண்ணவே சொல்லலை. மிடில் செஸ்ட் கூட வந்து நம்ம முப்பத்தி மூணு இன்ச் அது கூட மட்டும் நம்ம என்ன செய்யறோம், டூ இன்ச் ஆட் பண்ணும்போது முப்பத்தி அஞ்சு இன்ச் இருக்கு. இன்ச் ஆட் பண்ணி முப்பத்தி அஞ்சு அதை நாலால் டிவைட் பண்ணும்போது நமக்கு எட்டே முக்கால் இன்ச் வருது. இந்த எட்டே முக்கால் இன்ச்சை வந்து அது கூட ஒரு ஹாஃப் இன்ச், அது எட்டே முக்கால்ங்கிறது இந்த இதனுடைய அளவு. இதுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், கீழே மேலே ஷோல்டர் ஜாயின் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒன்பதே கால் இன்ச்சா நம்ம வைக்கிறோம். கரெக்டாக ஷோல்டர்ல இருந்து ஒன்பதே கால் இன்ச்சா நம்ம வைக்கிறோம். இந்த ஒன்பதே கால் இன்ச்சு தான் நமக்கு இந்த மிடில் ஜஸ்ட் வர்ற இடம். அதை ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த ஒன்பதே கால் இன்ச் இது நம்ம பே ஃப்ரண்ட் சைடு நம்ம பேக், அதாவது டாட் வரைவோம்ல, அதுக்கு இந்த அங்கனக்குள்ளேயே நம்ம மார்க் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மேலே அப்பர் செஸ்ட் மார்க் பண்ணியாச்சு, இங்கே மிடில் செஸ்ட் மார்க் பண்ணியாச்சு. கீழே இப்போ ஹிப் ரவுண்டில் அந்த வேஸ்ட் எவ்வளவு, வேஸ்ட் ரவுண்டு எவ்வளவு அப்படிங்கிறத பார்ப்போம். முப்பது இன்ச்சு. இந்த முப்பது இன்ச்சை நாலால் டிவைட் பண்ணும்போது நம்ம இன்ச் வருது. இந்த ஏழரை இன்ச்சை உனக்குள்ளே மார்க் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு ஒரு இன்ச் வந்து நம்ம டாட்டுக்காண்டி கொடுத்துருவோம். அது போக ஒன்றரை இன்ச் எப்பயும் போல் நம்ம தையலுக்காண்டி விடுவோம்ல அந்த அளவு. இதே தான் மேலையும் கொடுக்கணும். இந்த ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ ஹிப் ரவுண்டு மார்க் பண்ணியாச்சு. இந்த பேக் சைடு வர்ற டாட்டை நம்ம மார்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக நம்ம சரியான அளவு இந்த டாட் வரைக்கும் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டாட் வரைக்கும் விட்டுருக்கு. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் ஒரு இன்ச்சு. அதை ரெண்டாக மடித்து அதனுடைய சென்டர் எங்கனக்குள்ளே வருது அந்த சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து இந்த சைடு ஒரு ஹாஃப் இன்ச்சு, அந்த சைடு ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணி இந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சென்டர் பாயிண்ட்ல வந்து, அதாவது சென்டர் கிடையாது, நம்ம இந்த மிடில் ஜஸ்ட் மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த டாட் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரிக்கு நம்ம போட்டுடணும். இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் சைடு வரையும் போது நமக்கு அந்த கப் ஷேப் வந்து இதில் தான் நமக்கு அட்டாச் ஆகும். அப்படிங்கும்போது பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே இடத்துல அந்த டாட் நிற்கும் போது நமக்கு அந்த கப் ஷேப் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக நீட்டாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி தைச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெர்ஃபெக்டாக அமையும். இந்த பேக் சைடு தான் மெயின் நமக்கு ஒரு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும். அதனால தான் நான் ஒரு பிகினர்ஸாக இருந்தாலுமே அவங்களுக்கு புரிகிற மாணிக்கு அந்த கால்குலேஷன் மெத்தடையும் சொல்லி கொடுத்து யாராக இருந்தாலும் ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஊக்கத்தை கொடுக்கலாங்கிறதுக்காண்டி தான் நான் எவ்வளோ சீக்ரெட்டாக நான் தொழில் செய்கிறேனோ அதே சீக்ரெட்டை நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து சீக்கிரம் தைச்சு பழகிடுவீங்க. இப்போ எல்லாமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு அடுத்து வந்து ஆம்கோலுடைய வளைவு வரையணும். ஆம்கோலுடைய வளைவு வரைகிறதுக்கு கரெக்டாக இதுக்கு சென்டரை மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டரை இன்ச் வருது. இப்படி இல்லாட்டி மடித்து பார்த்து கூட மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரிக்கு இதுக்கு உரிய சென்டர் ரெண்டரை இன்ச்சுங்கும் போது நமக்கு அதை ரெண்டை அப்படி மடித்து பார்த்துக்கோங்க. அதனுடைய சென்டர் மார்க் பண்ணிட்டு இது வந்து நம்ம ஆம்கோல் வந்து நம்ம சரியாங்கிறத செக் பண்ணுறதுக்கு நம்ம அந்த ஆம்கோலுடைய ரவுண்டிங் வந்து எடுக்கிறோம். அப்படிங்கும்போது அதை வச்சே நம்ம நம்ம வரைஞ்சிருக்க, அதாவது இந்த ஆம்கோலுடைய வளைவு நமக்கு கரெக்டாக இருக்கா, இல்லை இதுல இருந்து நம்ம எக்ஸ்டெண்ட் வைக்கணுமா, நம்ம முதல்ல இப்படி வரைஞ்சோம் பார்த்தீங்களா அந்த அளவு படி வைக்கணுமா, இல்லை நம்ம இப்படி கிராஸாக எடுத்த அளவு படி வைக்கணுமான்னு நம்ம இந்த ஆம்கோலுடைய ரவுண்டிங் நம்ம எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா. அதுதான் சொன்னேன் நான் ஸ்டார்டிங்லேயும் இந்த ஷோல்டரும் இந்த ஆம்கோலும் தான் மெயின் ஒரு ப்ளவுஸ்க்கு. இது ரெண்டையும் நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஆம்கோலுடைய ரவுண்டிங் வச்சே நமக்கு இந்த ஆம்கோலுடைய வளைவு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ பதினஞ்சு இன்ச்சுங்கும் போது அதை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது நமக்கு ஏழரை இன்ச் வந்து ஆம்கோலுடைய ரவுண்டிங் வருது. இப்போ அந்த ஏழரை இன்ச் எனக்குள்ள வருதான்னு செக் பண்ணி பார்க்கணும்.
டேப்பை ஒட்டி வச்சு பார்க்குறது ஒரு அளவு வரும், கீழே தள்ளி வச்சு நம்ம கால்குலேஷன் கொடுத்துக்கணும். இப்போ நமக்குள்ளே பார்க்கும்போது ஆறரை இன்ச் வருது. ஆறரை இன்ச் நமக்கு காட்டுது. இதே நம்ம என்ன செய்யணும், மேலே ஹாஃப் இன்ச்சு ஷோல்டருக்கு எப்பயும் போல விட்டாச்சு. கீழே வந்து நம்ம அந்த தையலுக்கு தள்ளி நம்ம மார்க் பண்ணி, அதாவது கொஞ்சம் டேப்போ எந்த இடத்துல தையல் போடுவோமோ அந்த இடத்துல வச்சு மார்க் பண்ணி பார்க்கணும். ஏழே கால் இன்ச் வருது. ஏழே கால் இன்ச் நமக்கு ஏழரை இன்ச் தேவை. பாருங்க, ஏழே கால் இன்ச் வருது. ஒரு கால் இன்ச் வந்து நமக்கு கம்மியாக வருது. அப்போனா என்ன செய்வோம், ஒரு கால் இன்ச்சு மட்டும் இந்த இடத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிடுவோம். ஏன்னா நம்ம இதுக்கு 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 வச்சு பார்க்கும்போது நமக்கு இவ்வளோ கேப் வருது. நம்ம தையலுக்கு வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது முப்பத்தி ரெண்டு இன்ச் பாடியில் எடுத்த அளவை வந்து நம்ம அப்படியே வச்சுருக்கோம். நான் வேற வேற எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா நம்ம ஏன் நான் அந்த ஆட் பண்ணலை அப்படின்னா, நம்ம இந்த டீப் வந்து கொடுக்குறோம். இந்த நெக்குக்கு இந்த ப்ளவுஸ் ஹைட்டுக்கு இவ்வளவு டீப் நம்ம கொடுக்குறோம். அப்படிங்கும்போது இந்த கழுத்துல வந்து லூஸ் கண்டிப்பாக வரும். நல்லா அகலமாக ப்ராடாக வரும்போது இந்த லூஸ் பூராமே அந்த ஆர்ம்ஸ் கோல் சைடு தான் போகும். அப்படிங்கும்போது அது போய் நமக்கு அந்த பாடி சுற்று அளவை கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொடுத்துரும். இதேவும் நீங்கள் டீப் வைக்கலை, இப்போ நான் மூணு இன்ச்சு தான்ப்பா வைக்கிறேன். ப்ளவுஸ் ஹைட் வந்து மொத்தத்துக்கே நான் மூணு இன்ச்சு தான் வைக்கிறேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஷோல்டர் அளவு மாறுபடும், ஷோல்டர் அளவுலேருந்து ஆம்கோல் அளவு மாறுபடும். ஆம்கோல் அளவு, அதாவது கழுத்து மேலே ஏறி ஆம்கோல் கீழே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பாடி சுற்றளவை எடுக்கிற முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எடுக்கிறீங்கன்னா அதில் ரெண்டு இன்ச்சு லைனிங்னா ரெண்டு இன்ச்சு சேர்க்கலாம். சாதா ப்ளவுஸ், அதாவது டோட்டலாக சொல்கிறேன், நாலு அதை நான் டிவைட் பண்ணும்போது நமக்கு அரை இன்ச்சு விழுகும். சாதானா அரை இன்ச்சு விழுகும், லைனிங்னா ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். சின்ன நெக்கா ரொம்ப டீப்பாக போகாமல் மேலேயும் ரெண்டரை கழுத்தகலம் என்ன வைக்கிறீங்களோ அதையே கீழே வச்சு ரொம்ப சின்ன கழுத்து ஒரு அஞ்சு ஆறுக்குள்ளதே வைக்கிறீங்கன்னா நம்ம பழைய மெத்தடு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணி அந்த இதை நமக்கு பாடி சுற்றளவு அளவோட ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு சேர்த்து அது போக ஒன்றரை இன்ச்சு தையல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே இது நீங்கள் டீப்பு போடணும்னு நினச்சிங்கன்னா, நல்லா நெக்கு நல்லா இறக்கமாக அகலமாக போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுடைய நீங்கள் என்ன தைக்க போகிறீங்க, என்ன அளவில் நீங்கள் தைக்க போகிறீங்க, நீங்கள் தான் முடிவெடுத்துட்டு எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் நமக்கு பெர்ஃபெக்டாக அமையுங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு ஏழரை இன்ச் வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து வேணும். ஏழேகால் இன்ச் வந்து நமக்கு இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு கால் இன்ச்சு மட்டும் தேவை. அதனால் நான் லைட்டாக ஒரு இந்த இடத்துல மட்டும் ஒரு கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது ரெண்டுக்கும் சென்டராக நம்ம மார்க் பண்ணுறதுனால அவ்வளோ ப்ராப்ளம் வந்து வந்துடாது. ஏன்னா இங்கே வந்து எப்படினாலும் நமக்கு கால் இன்ச்சு நம்ம லெஸ் ஆக தான் செய்யுது. இப்போ நம்ம அளந்து பார்த்தோம்னா இதுதான் மொத்தத்துக்கே இதுதான் மெயினான அளவு. நம்ம பாடி சுற்றளவு மெயினாக இருக்கிறது. இதுல இருந்து ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
இதுலேருந்து ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். பெரிய கோடா போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் நம்ம மெயினான அளவு. முதல்ல இதெல்லாம் நம்ம வரைஞ்சி பார்த்த அளவுகள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மார்க் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு இது வந்து சரியான அளவு. இது வந்து நம்ம கட்டிங் வர்ற இடம். இதுக்குள்ள நம்ம இந்த டாட்டாட்டா போட்டு காமிக்கிறேன். இப்படி போடுறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நமக்கு தையல் வரும். எப்படினாலும் ஹாஃப் இன்ச்சுக்கு தான் நம்ம பிடிக்கிறோமோ கை வரும். கால் இன்ச்சையும் இல்லாமல் ஹாஃப் இன்ச்சும் இல்லாமல் நடுக்குண்டா வரும். அப்படிங்கும்போது இந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணி, அதாவது அளந்து பார்க்கணும். இந்த டாட்டாட்டா போட்டிருக்க அளவை வந்து நீங்கள் அளந்து பார்க்கணும். ஏழரை இன்ச் நமக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா இந்த அளவு அவங்களுக்கு கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்க, நான் ஒன்றுமே செய்யலை, கரெக்டாக ஏழரை இன்ச்சில் போய் நல்லா சீட் ஆகுது. தூக்கி கூட காட்டுறேன். ஏழரை இன்ச் ஏழரை இன்ச்சில் கரெக்டாக இந்த பாயிண்டில் போய் நமக்கு சீட் ஆகுது. அப்படிங்கும்போது நமக்கு இந்த ஆம்கோலுடைய ரவுண்டு வந்து கரெக்டாக நீட்டாக வரும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப வந்து சிரமம் கிடையாது. வெரி வெரி ஈஸியான மெத்தட் தான். அதனுடைய நுணுக்கங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து யார் வேணாலும், இப்போ தான் ஸ்டார்டிங்கே எதுவுமே தெரியாது, ஆனால் எனக்கு ப்ளவுஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ இது. எவ்வளவு தெளிவாக டீட்டெயிலாக நான் சொல்லித்தர முடியுமோ சொல்லியிருக்கேன். வேறு எதுவும் டவுட்ஸ்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. இப்போ முதல்ல பேக் சைடு டிராயிங் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னும் போக இன்னும் உங்களுக்கு மொதல் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக புரிஞ்சிடும். எவ்வளோ தெளிவாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ சொல்லி கொடுத்துருக்கேன். வேறு எதுவும் டவுட்ஸ்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.